இப்போ உங்களுக்கு தேவையான பணத்துக்காக நீங்கள் பிறரை எதிர்பார்க்குறீங்க, உங்கள் பிள்ளைகளை எதிர்பார்க்குறீங்க, உங்கள் கணவனை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, எதிர்பார்த்து வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சோம்பேறி ஆகிடுவீங்க. அப்போ உதாரணத்துக்கு பெண்கள் பாருங்கள், அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினர் பார்த்திங்கன்னா கணவனுடைய வருமானத்தை எதிர்பார்த்துட்ருப்பாங்க. கணவன் ஒரு வருமானத்தை தன்னுடைய பணம் மாதிரி ரொம்ப உரிமை கொண்டாடி பிடுங்கி வேலைக்கு போக மாட்டாங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கு வேலைக்கு போகவே பிடிக்காது. ஏன் சில பெண்களுக்கு வேலைக்கு போகவே பிடிக்காது அப்படின்னா, எல்லோரும் என்ன எல்லா பெண்களும் வேலைக்கு போக துடிக்கிற மாதிரியும் ஆண்கள் தான் அவங்கள பிடிச்சி உட்கார வச்சுருக்க மாதிரி அப்படி கிடையாது. வேலைக்கு போகிற பெண்களை வந்து தடுக்கிற ஆண்களும் இருக்காங்க, சும்மா இருக்கிற பெண்களை வேலைக்கு போகணும்னு சொல்கிற ஆண்களும் இருக்காங்க. வேலைக்கு போக சொன்னாலும் நான் வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்கிற அடம் பிடிக்கிற பெண்களும் நிறைய பேர் இருக்காங்க. வேலைக்கு போகணுன்னு சொன்னால் கூட வேலைக்கு போகணுன்னு சொல்கிற ஆண்களிடம் நான் வேலைக்கே போக மாட்டேன்னு சொல்கிற பெண்களும் நிறைய பேர் இருக்காங்க. வேலைக்கு போக மாட்டேன்னு நினைக்கிற பெண்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. பணத்தை சம்பாதிப்பதற்காக வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னு நினைக்கிற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே சோம்பேறிகள். ஏன் அந்த சோம்பேறித்தனம் அப்படின்னா, ஆண்களுடைய வருமானத்தை வந்து ஆசைப்படுறது. ஒரு ஆண்களுடைய கணவனுடைய வருமானத்தை வந்து அந்த வருமானத்தை வந்து ஆசைப்படுறது, அதை வந்து தனக்கு உரிமை இல்லாத அந்த இன்னொருத்தருடைய வருமானத்துக்கு ஆசைப்படுறது. இவங்க எல்லாருமே சோம்பேறிகள். இவங்களால் உழைக்கவே முடியாது. அது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பெற்றவங்க என்ன பண்ணுவாங்க, பிள்ளைகளோட வருமானத்துக்கு ஆசைப்படுவாங்க. வருமானத்துக்கு அந்த பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, 60 வயசுக்கு மேலே வேலைக்கே போயிட மாட்டாங்க. இவங்க வேலை செய்யணுன்னே தோணாது. முதுமையை காரணம் காட்டி ஓய்வு எடுப்பாங்க. இவங்க என்னென்னா பிள்ளைகளுக்கு செலவு பண்ணும்போதே அவங்க அப்படி தான் நினைப்பாங்க. இப்போ நம்ம அவங்கள படிக்க வச்சா தான் பிற்காலத்தில் நமக்கு ஒரு 60 வயசுக்கு மேலே நம்ம வேலைக்கு போக தேவையில்ல, அவங்க நம்மளை பார்த்துப்பாங்க அப்படிங்கிற உள்நோக்கத்தோடையே அவங்களுக்கு செலவழிச்சிட்டு இருப்பாங்க. அந்த பிள்ளைகளிடமிருந்து அந்த முதுமையில் எதிர்பார்ப்பாங்க, நான் உனக்கு செலவழிச்சேன்னா எனக்கு திருப்பித்தா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. இப்படிப்பட்டவர்களால் உழைக்கவே முடியாது. இளமையிலும் உழைக்க முடியாது. ஆனால் இளமையில் உழைச்சி தான் ஆகணும், கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. 60 வயசுக்கு மேலே முதுமையை காரணம் காட்டி ஒரு காரணம், ஒரு சாக்கு சொல்லிவிட்டு எனக்கு வயசாகிடுச்சு, இனிமேல் என்னால் வேலைக்கு போக முடியாது, நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி பிள்ளைகள்கிட்ட போய் இருந்துப்பாங்க. அதுபோல் பெண்களும் பார்த்திங்கன்னா, பெண்கள் நிறைய பேருக்கு வேலைக்கு போகவே பிடிக்காது. காரணம் என்னென்னா, அவங்க வந்து இப்போ கணவனிடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள் பொருளாதாரத்தை, தனக்கு தேவையான பொருளாதாரத்தை முழுவதும் கணவனிடமிருந்து எதிர்பார்ப்பது. இப்படிப்பட்ட பெண்களுக்கு வேலைக்கு போகவே பிடிக்காது. உடம்பு வளையாது, வேலை செய்கிறதுக்கே உடம்பு அவங்க வீட்டில் நினச்ச நேரம், அதாவது இந்த மாதிரி பழக்கத்துக்கு ஆளாயிருவாங்க. தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கிறது, தூக்கம் வந்தால் தூங்குறது, அந்த மாதிரி தூக்கம் வந்தால் தூங்குவதற்கு உடனே படுத்து தூங்கிடலாம். வீட்டிலே இருந்தால் தூக்கம் வந்துச்சுன்னா உடனே படுத்து தூங்கிடலாம் கால் நைட்டு. அது வேலைக்கு போனால் நம்ம தூக்கம் வந்தால் தூங்க முடியாது, நம்ம நினச்சதெல்லாம் அங்கே செய்ய முடியாது. அப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கு வீட்டில் இருக்கிற பெண்கள் அடிமையாயிடுவாங்க. என்னென்னா, தூக்கம் வந்தால் அவங்க எப்போ வேணாலும் தூங்கலாம். டிவி பார்க்கணுன்னா டிவி பார்ப்பாங்க, தூக்கம் வந்தால் தூங்குவாங்க, சாப்பிடணுன்னா சாப்பிடுவாங்க.
அவங்க விருப்பம்தான். யாரை பற்றியும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நினச்சா அவங்க நினைக்கிறத உடனே செஞ்சிடலாம். இன்னொரு விஷயம் அவங்கள இன்னொருத்தரோ இன்னொரு விஷயமோ அவங்கள கட்டுப்படுத்தாது. இப்போ எந்த நேரத்தில் வேணாலும் தூக்கம் வந்தால் தூங்கிடலாம். ஒரு 11 மணியா, பகலில் 11 மணியா தூக்கம் வருதா தூங்கிடலாம். அல்லது 2 மணியா தூக்கம் வந்தால் தூங்கிடலாம், வேலைக்கு போகலைன்னா. அதுவே வேலைக்கு போனால் நம்ம தூக்கம் வந்தால் தூங்க முடியாது, நம்ம நினச்சதை உடனே செய்ய முடியாது, சாப்பிட்னா சாப்பிட முடியாது, இந்த நேரத்தில் தான் இதை பண்ணணும், இந்த நேரத்தில் இதை பண்ணக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடு வேலை செய்கிற இடத்துல இருக்கும். இந்த மாதிரி கட்டுப்பாடுகளை புறக்கணித்து நான் வீட்டிலே இருப்பேன் அப்படிங்கிற பெண்கள் இந்த மாதிரி தூக்கம் வந்தால் தூங்குறது, தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கிறது, சாப்பிடணும்னு நினச்சா சாப்பிட்றது, எங்கேயா போகணும்னு நினச்சா போகிறது, இந்த மாதிரி நினச்சதை செய்ய இன்னொரு ஒரு புற கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாமல் தனது மனம் போன போக்கில் மனசு என்ன நினைக்குதோ உடனே செஞ்சிடுறது. தூங்கணுன்னா தூங்கிடுறது. அப்போ அது வீட்டில் இருந்தால் அந்த மாதிரி பழக்கத்துக்கு ஆளாயிடுவாங்க. அப்போ வேலைக்கு போகும்போது அங்கே தூங்கணும்னு நினச்சா தூங்க முடியாது, சாப்பிடணும்னு நினச்சா சாப்பிட முடியாது. அவங்க ஒரு நேரத்தை சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் தான் சாப்பிடணும். அவங்க ஒரு நேரத்தை சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் தான் டீ குடிக்கணும். அவங்க ஒரு நேரத்தை சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் தான் கொஞ்சம் பிரேக் எடுக்கணும். இப்படி பிறர் கட்டுப்படுத்தும் போது அதுக்கு அந்த உடம்பு ஒத்துழைக்காது. அதனால் வேலை செய்யறனாலே அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா பழக்கப்படுத்தினா அது வந்துடும். பழக்கப்படுத்தணும், ஒரு வருஷம் 2 வருஷம் பழக்கப்படுத்தணும், 4-5 வருஷம் பழக்கப்படுத்தணும். பழக்கப்படுத்தினா தான் இந்த வேலை செய்வதற்கு இந்த உடம்பு பழகும். புறக்கட்டுப்பாடுகளுக்கு இந்த உடம்பு பழகும். இந்த நேரத்தில் தான் சாப்பிடணும், இந்த நேரத்தில் தான் தண்ணி குடிக்கணும், இந்த நேரத்தில் தான் டீ குடிக்கணும், இந்த நேரத்தில் வேலை செஞ்சு ஆகணும் கண்டிப்பாக, இந்த நேரத்தில் வேலையை விட்டு நீங்கள் இப்போ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு அந்த புறக்கட்டுப்பாடுகளுக்கு அந்த உடம்பு பழகும், பணிவடையும், உடம்புல பணிவு அதிகரிக்கும். அதுவே இந்த வீட்டிலே வேலைக்கு போகாமல் இருக்காங்க பாருங்கள், பிறரை எதிர்பார்க்குறாங்க பாருங்கள், பிள்ளைகளை எதிர்பார்க்குற பெற்றோர்கள், அதுமாதிரி கணவனை எதிர்பார்க்குற பெண்கள், இவங்களுக்கெல்லாம் அந்த உடம்பு புறக்கட்டுப்பாடுகளுக்கு இணங்காது, வளைஞ்சு கொடுக்காது. அதில் ஒரு பணிவு இருக்காது, அந்த உடம்புல ஒரு பணிவு இருக்காது, ஒரு பயம் இருக்காது. ஒருதலை பட்சமாகவே மனம் போன போக்கில் தூக்கம் வந்தால் தூங்குறது, சாப்பிட நினச்சா சாப்பிட்றது, டீ குடிக்கிற நேரம் டீ குடிக்கிறது, இப்படி இந்த மாதிரி அது வாழ்ந்து பழகிடும். அதனால் அவங்களால வந்து இவர்கள் தான் சோம்பேறிகள். சோம்பேறிகள்னால் யாருன்னா இந்த மாதிரி தான், புறக்கட்டுப்பாடுகளை அனுமதிக்காத, புறக்கட்டுப்பாடுகளை விரும்பாத, நீ இப்படி தான் இருக்கணும், ரூல்ஸ் இந்த மாதிரி, நீ இப்படி தான், இந்த நேரத்தில் நீ இப்படி இருக்கணும், இந்த நேரத்தில் தான் சாப்பிடணும், இந்த நேரத்தில் தான் தூங்கணும், இந்த நேரத்தில் நீ வீட்டுக்கு போகணும், இப்படி புறக்கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளாத ஒரு உடம்பு, அந்த உடம்பு தான் சோம்பேறித்தனம் அப்படின்றது. சோம்பேறித்தனத்தை அப்போ பிறரை எதிர்பார்க்க, அப்போ காரணம் என்னென்னா பிறரை எதிர்பார்க்கறது, கணவனை எதிர்பார்க்கறது, பிள்ளைகளை எதிர்பார்க்குற பெற்றோர்கள் முதுமையை காரணம் காட்டி ஓய்வு எடுப்பாங்க. கணவனை நான் குடும்பத்தில் வேலை பார்க்குறேன், குடும்பத்தில் உள்ள வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள வேலைகளை செஞ்சுட்டு அவனை வேலைக்கு, புருஷனை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு டக்குன்னு ஒரு சீரியலில் உட்காந்துட்டு படுத்து தூங்குறது, நினச்சதை செய்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது.